முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க. அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்துள்ளதைத் தொடர்ந்து சட்டப்பேரவை சபாநாயகராக திரு. ப. தனபால், துணை சபாநாயகராக திரு. பொள்ளாச்சி வ. ஜெயராமன் ஆகியோர் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். தமிழக சட்டமன்ற பேரவைத் தேர்தலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க. அமோக வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 23ஆம் தேதி கூடிய 15வது சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடரில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உள்ளிட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் பதவியேற்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கடந்த மாதம் 25ஆம் தேதி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவை பதவியேற்றது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சபாநாயகர் பொறுப்புக்கு திரு. ப. தனபால் பெயரையும் துணை சபாநாயகர் பொறுப்புக்கு திரு. பொள்ளாச்சி வ. ஜெயராமன் பெயரையும் முன்மொழிந்தார். வேறு யாரும் போட்டியிடாததால் அவர்கள் இருவரும் அப்பொறுப்புகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியானது. முறைப்படியான அவர்களது பதவியேற்பு நிகழ்ச்சி சட்டமன்றத்தில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வருகை தந்தபோது சட்டமன்ற பேரவை தற்காலிக தலைவர் திரு. சே. செம்மலை மலர்கொத்து வழங்கி வரவேற்றார். பின்னர் அவை நடவடிக்கைகளை தொடங்கிய தற்காலிக தலைவர் திரு. சே. செம்மலை சபாநாயகராக திரு. ப. தனபாலும் துணை சபாநாயகராக திரு. பொள்ளாச்சி வ. ஜெயராமனும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து அவை முன்னவர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் திரு. ப. தனபாலை சபாநாயகர் இருக்கையில் அமர்த்தினர். அதற்கு நன்றி தெரிவித்த திரு. ப. தனபாலுக்கு அவை முன்னவர் மற்றும் பிற கட்சியினர் வாழ்த்து தெரிவித்தனர். முத்தாய்ப்பாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பொழிந்த பாராட்டுரைக்கு சபாநாயகர் திரு. ப. தனபால், துணை சபாநாயகர் திரு. பொள்ளாச்சி வ. ஜெயராமன் ஆகியோர் நன்றி தெரிவித்தனர். இறுதியாக சட்டப்பேரவை வரும் 16ஆம் தேதி கூடும் என சபாநாயகர் திரு. ப. தனபால் அறிவித்தார்.